சரி, வாங்க விஷயத்துக்குள்ள போலாம். நாம ஒரு Kubernetes கிளஸ்டர்ல ஒரு அப்ளிகேஷனை ரன் பண்றோம்னு வச்சுக்கோங்க. அந்த கண்டெய்னருக்குள்ள இருக்கிற நம்ம ப்ரோக்ராம் உண்மையில எதை பாக்குது? அதோட உலகம் எப்படி இருக்கும்? அது ஒரு தனி தீவுல இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுமா, இல்ல ஒரு பெரிய சிட்டிக்குள்ள இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுமா? இத பத்தி தான் நம்ம இப்போ ஆழமா பார்க்க போறோம்.
நம்மளோட முழு அனாலிசிஸ்க்கும் இதுதான் மையமான கேள்வி. ஒரு கண்டெய்னர் பார்வையில அதோட உலகம் வெறும் ஃபைல்ஸ், ப்ராசஸ் மட்டும் தானா, இல்ல Kubernetes அதுக்குன்னு பிரத்யேகமா ஒரு உலகத்தையே கட்டமைச்சு கொடுக்குதா? வாங்க, ஒரு டிடெக்டிவ் மாதிரி சின்ன சின்ன க்ளூஸ் வச்சு இந்த வர்ச்சுவல் உலகத்தோட விதிகளை நம்ம கண்டுபிடிக்கலாம்.
இது ஒரு வெங்காயத்தை உரிக்கிற மாதிரி நாம அடுக்கடுக்கா இத புரிஞ்சுக்க போறோம். முதல் மற்றும் மிக அடிப்படையான லேயர் என்னன்னா, கண்டெய்னருக்கு தன்னை பத்தி என்ன தெரியும்? இவ்ளோ பெரிய கிளஸ்டர்ல நான் யாரு அப்படிங்கிற கேள்விக்கு அது எப்படி பதில் சொல்லும்? இங்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, ஒரு கண்டெய்னரோட அடையாளங்கிறது ஒரே ஒரு விஷயம் இல்ல. அது பல இடங்கள்ல இருந்து அதுக்குள்ள செலுத்தப்படுற தகவல்களோட ஒரு தொகுப்பு. பாருங்க, அதோட ஹோஸ்ட் நேமே அது ரன் ஆகுற பாடோட பேர் தான். அப்புறம் பாடோட பெயர், அது எந்த நேம் ஸ்பேஸ்ல இருக்குங்கிற தகவல் எல்லாம் Downward API மூலமா என்விரான்மெண்ட் வேரியபிள்ஸா உள்ள வருது. இது மட்டும் இல்லாம நாமளே சில கான்ஃபிக் செட் பண்ணலாம், இல்லனா கண்டெய்னர் இமேஜ்லயே சில கான்ஃபிக் இருக்கலாம். ஆக ஒரு கண்டெய்னரோட அடையாளம் அதுவா உருவாக்கிக்கிறது இல்ல, Kubernetes தான் அதை அதுக்குள்ள செலுத்துது. இதுதான் Kubernetes தத்துவத்தோட முதல் படி.
சரி, அது யாருன்னு ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிச்சு. இப்போ அது எங்க நிக்குதுன்னு பாப்போம். ஒரு கண்டெய்னர் நிக்கிற அந்த வர்ச்சுவஸ் தர, அதாவது அதோட Filesystem எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கு, அது பார்க்க எப்படி இருக்கும்?
இங்க ஒரு முக்கியமான ஆனா நிறைய பேர் கவனிக்காத ஒரு நுட்பமான விஷயம் இருக்கு. Kubernetesல ஒரு கண்டெய்னரோட ஃபைல் சிஸ்டம்ங்கிறது ஒரே கல்லால செஞ்ச ஒரு அமைப்பு கிடையாது. அது பல லேயர் சேர்ந்த ஒரு கலவை. அதோட பேஸ் வந்து கண்டெய்னர் இமேஜ். அது கூட ஒன்னு இல்ல அதுக்கு மேல வால்யூம்ஸை இணைச்சு ஒரு கலவையான ஃபைல் சிஸ்டத்தை உருவாக்குறாங்க.
இந்த லேயர்ஸ் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல கண்டெய்னர் இமேஜ்ல இருந்து வர பேஸ் லேயர். இது நிலையானது, இதை மாத்த முடியாது, படிக்க மட்டும்தான் முடியும். அதுக்கு மேல ஒரு எழுதக்கூடிய லேயர் இருக்கு. கண்டெய்னர் ரன் ஆகும்போது ஏதாவது டெம்பரரி ஃபைல்ஸ், லாக்ஸ் எல்லாம் இங்க தான் சேவ் ஆகும். கண்டெய்னரை நிறுத்திட்டா இந்த லேயர் அழிஞ்சிடும். கடைசியா வால்யூம்ஸ். இதுதான் பெர்மனன்ட் ஸ்டோரேஜ். இது ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஃபைல் சிஸ்டம் கூட இணைக்கப்பட்டிருக்கும். இந்த டிசைன் தான் மாற்றவே முடியாத இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் முக்கியமான டேட்டாவையும் ஒரே நேரத்துல கையால நமக்கு உதவுது.
ஓகே, இது வரைக்கும் ஒரு கண்டெய்னருக்கு தன்னை பத்தி என்ன தெரியும், தன்னோட ஃபைல் சிஸ்டம் பத்தி என்ன தெரியும்னு பார்த்தோம். ஆனா அதால தனியா என்ன பண்ண முடியும்? ஒரு கண்டெய்னர் உண்மையிலே யூஸ்ஃபுல்லா இருக்கணும்னா அது கிளஸ்டர்ல இருக்கிற மத்த சர்வீஸோட பேசணும் இல்லையா? சோ அது எப்படி தன்னோட பக்கத்து வீட்டுக்காரங்க கூட பேசுது?
Kubernetes ஒரு கண்டெய்னருக்கு பக்கத்து வீட்டுக்காரங்களை கண்டுபிடிக்க ரெண்டு வழியை காட்டுது. ஒன்னு environment variables, இன்னொன்னு DNS. முதல் பார்வையில இது ரெண்டும் ஒரே வேலையை செய்யற மாதிரி தான் தெரியும். ஆனா அதோட செயல்பாடும் அதுக்கு பின்னாடி இருக்கிற ஐடியாவும் முற்றிலும் வேற.
இந்த வித்தியாசத்தை நாம புரிஞ்சுக்கிட்டாதான் கூபர்நெட்டிஸ ஆழமா புரிஞ்சுக்க முடியும். இதுதான் இங்க ரொம்ப முக்கியமான பாயிண்ட். என்விரான்மெண்ட் வேரியபிள்ஸ்ங்கிறது ஒரு போட்டோ மாதிரி. கண்டெய்னர் ஸ்டார்ட் ஆகும்போது அப்போ என்னென்ன சர்வீஸ் எல்லாம் ரன் ஆயிட்டு இருந்துச்சோ அதோட லிஸ்ட் மட்டும்தான் அதுல இருக்கும். அது ஒரு ஸ்டாட்டிக் ஸ்னாப்ஷாட். ஆனா DNS அப்படி இல்ல, அது எப்பவும் அப்டேட்டடா இருக்கும். கண்டெய்னர் ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறம் ஒரு புது சர்வீஸ் வந்தா கூட அதை DNS மூலமா கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி என்விரான்மெண்ட் வேரியபிள்ஸ் பொதுவா அதே நேம் ஸ்பேஸ்க்குள்ள தான் வேலை செய்யும். ஆனா DNS புற கிளஸ்டருக்கும் வேலை செய்யும். இது வெறும் டெக்னிக்கல் சாய்ஸ் இல்ல, இது ஒரு டிசைன் பிலாசபி. உங்களுக்கு ஸ்டார்டிங்ல இருந்தே ஒரு நிலையான சூழல் வேணுமா, இல்ல எப்பக்கப்பவும் மாறும் ஒரு டைனமிக் சூழல் வேணுமாங்கிறத பொறுத்து இதுல ஒன்னு தேர்ந்தெடுக்கலாம்.
இந்த கோட் என்விரான்மெண்ட் வேரியபிள்ஸோட தன்மையை ரொம்ப அழகா சொல்லுது. ஒரு கண்டெய்னர் உருவாக்கப்பட்ட போது என்னென்ன சர்வீஸ் எல்லாம் ரன் ஆயிட்டு இருந்துச்சோ அதோட லிஸ்ட் என்விரான்மெண்ட் வேரியபிள்ஸா கிடைக்கும். இது ஒரு நேரடி ஸ்னாப்ஷாட். இதோட பிளஸ் என்னன்னா இது ரொம்ப சிம்பிள். ஆனா மைனஸ், இது நிகழ்காலத்தை காட்டுறதில்ல, இது வெறும் பாஸ்ட்.
சரி, கண்டெய்னர் என்ன பாக்குதுன்னு இவ்ளோ நேரம் பார்த்தோம். இப்போ கொஞ்சம் ஜூம் அவுட் பண்ணி அசல் ஏன் Kubernetes இப்படி ஒரு உலகத்தை அதுக்காக உருவாக்குது, இதுக்கு பின்னாடி என்ன பெரிய ஐடியா இருக்கு, வாங்க பார்க்கலாம்.
இந்த டிசைனுக்கு பின்னாடி மூணு முக்கியமான கொள்கைகள் இருக்கு. முதல் கொள்கை கான்டெக்ஸ்ட் வயா இன்ஜெக்ஷன். அதாவது கண்டெய்னருக்கு தான் குபர்னெட்டிஸ்ல இருக்கோங்கிறதையே தெரிய வேண்டிய அவசியம் இல்ல. Kubernetes அதுக்கு தேவையான எல்லா கான்டெக்ஸ்டையும் அதுக்குள்ளேயே செலுத்திடும். ரெண்டாவது டீகப்ளிங். நம்ம அப்ளிகேஷன்ஸ் மற்ற சர்வீஸை அதோட பேரை வச்சு தான் தேடுமே தவிர IP அட்ரஸை வச்சு இல்ல. இதனால சர்வீஸை கிளஸ்டர்ல எங்க வேணாலும் நம்மளால நகர்த்த முடியும். மூணாவது டிக்ளரேட்டிவ் கான்ஃபிகரேஷன்ஸ். இதை சிம்பிளா சொல்லணும்னா, எனக்கு என்ன வேணும்னு மட்டும் நான் சொல்றேன், அதை எப்படி செய்யணுங்கிறத நீயே பாத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி தான். இந்த எல்லா தகவலும் நம்ம அப்ளிகேஷன் கோட்ல இல்லாம பாட் சர்வீஸ் ஃபைல்ஸ்ல தான் நாம எழு.
மொத்தத்துல இதோட விளைவு என்ன தெரியுமா? Kubernetes ஒரு சாதாரண ப்ராசஸை எடுத்து அதுக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கொடுக்குது. நீ வெறும் ஒரு டூல் இல்ல, இந்த சிஸ்டத்தோட ஒரு முக்கியமான முதல் தர குடிமகன் அப்படிங்கிற மாதிரி அதை நடத்துது. அது இனிமேல ஒரு தனி கருவி கிடையாது, அது அந்த சிஸ்டத்தோட ஒரு முக்கிய அங்கமாவே மாறிடுது.
கடைசியா ஒரு முக்கியமான கேள்வியோட முடிக்கலாம். இந்த டிசைன் மூலமா கண்டெய்னருக்கு எல்லாமே ஃப்ரீயா கிடைக்குது, சரிதான். ஆனா இந்த மாதிரி நடக்கிற மேஜிக் எல்லாம் நமக்கு தெரியாம சில மறைமுகமான சிக்கல்களை உருவாக்குதா? ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது இந்த ஆட்டோமேஷன் வஜஸா அதை சரி பண்றது இன்னும் கஷ்டமாகிடுமா? இது நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம்.